400 கிட்ட வரும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்குது. அப்போ வரப்போகிற ஆட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, நம்முடைய மரியாதைக்குரிய மாண்பு பாரத பிரதமர் தான் மீண்டும் பிரதமராக வரப்போகிறாங்க, அது எந்த சந்தேகமும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இங்கேருந்து யார் பாரதிய ஜனநாயக கூட்டணியை சார்ந்த வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு, வெற்றி பெற்று செல்வதற்கு யார் இருக்கலாம்? எல்லோரும் அறிந்தவர் இருந்தால் தான் சிறப்பாக இருக்க முடியும். எல்லோருக்கும் நல்ல வேட்பாளர் தெரியணும். நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற்று பாராளுமன்றம் செல்லும் பொழுது அங்கே நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா ஆட்சி அமைய போகிறது தான் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி. அப்போ இங்கேருந்து போகின்ற வேட்பாளரும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி அந்த வேட்பாளராக இருந்தால் ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு உண்டு. இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய தென்பகுதியில் செல்லும் பொழுது, இங்கே இருந்து செல்லும் பொழுது ஒரு நம் மத்திய அரசு நம்முடைய மாண்பு பாரத பிரதமரை விரும்பி கேட்டு வலியுறுத்தி அவர் சொல்ல விரும்பி கேட்டு எனக்கு ஒரு அமைச்சர் கொடுக்கலாம் அப்படின்னு கூட நம்ம சொல்லுகின்ற வாய்ப்பு உண்டு. வாங்க முடியும், உரிமையோடு கேட்கலாம். அப்போ நம்ம பரவாயில்ல, நம்ம வேட்பாளர் செல்ல வேண்டியது வெற்றி பெற்று செல்ல மிக அவசியமான ஒன்று. அப்படி என்ற நிலையில் எல்லோரும் அறிந்த நம்முடைய மாண்பு உள்துறை அமைச்சர் தான் நமக்கு சரியாக இருக்க முடியும் அப்படி என்று முடிவெடுத்து நம்முடைய வேட்பாளர் அவர்கள் இங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றனர். அவருக்கு விருப்பமான கிடையாது, அதையும் சொல்லிடுறேன். ஆனால் இங்கே இருக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் மத்தியில் நமக்கு நல்ல வேட்பாளர் கிடைச்சி வெற்றி பெற்று செல்லணும், அங்கே இருக்கணும், அங்கேயே இதே மாதிரி ஒரு வாய்ப்பு அமைச்சராக, மத்திய அமைச்சராக அவர் வர வேண்டும், அதுக்கு வாய்ப்பு உண்டு. இங்கே இருக்க ஒரு சின்ன சங்கடம் நான் சொன்ன மாதிரி ஒரு சில முஸ்லீம் கிறிஸ்டின் தாழ்மையான ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு ஒரு நிலையில் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ அது கிடையாது. இப்போ மாறி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, மாறி இருக்குது. முதல்ல இருந்தது, இப்போ மாறி இருக்குது. ரெண்டாவது, நம்முடைய ஆட்சி புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு நல்லா தெரியும். திரு மாண்பு நாராயணசாமி முன்னாள் முதலமைச்சர் இருந்தார், சபாநாயகராக அவர் இருந்தார், திரு வைத்தியங்க அவர்கள் இருந்தாங்க. அப்போ அந்த ஆட்சி எப்படி இருந்தது நீங்கள் பார்த்து இங்கே நம்ம மக்களுக்கு நல்லா தெரியும். அந்த ஆட்சி எப்படி இருந்தது, அந்த ஆட்சி என்ன நடந்தது, ஏதாவது ஒரு திட்டத்தை செயல்படுத்த முடியுதான்னா இல்லை. புதுச்சேரி வளர்ச்சி கொண்டு வர முடியுதான்னா இல்லை.
எந்த ஒரு பணியும் இல்லை, இளைஞர் வேலை கொடுக்க முடியுதா இல்லை. பட் நிறைய இப்போ நம்முடைய அரசு பொறுப்பேற்று இந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துருக்கோம். நிறைய இளைஞர்கள் இப்போ யாரும் எங்களுக்கு குறை சொல்ல முடியாது. எல்லா திட்டத்திலும் சரி, எல்லா மதத்தை சார்ந்தவங்களுக்கும் சரி, அதுக்கு உரிய நிதி ஒதுக்கி கொடுக்கப்பட்டு வருகின்றது. எந்த வித்தியாசமும் இல்லாமல் நம்முடைய புதுச்சேரி மாநில மக்களுக்கான நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. மக்களிடம் எடுத்து சொல்லி வாக்குகளை நம்மால் எளிதாக பெற முடியும். பிரயோஜனமே இல்லாத ஒருத்தர் அனுப்பும் பொழுது, அனுப்ப நினைக்கும் போது, அனுப்பிச்சிருக்கும் பொழுது நம்ம பிரயோஜனமாக இருக்கணும், எப்படி இருக்கணும்? அப்போ நம்ம எவ்வளோ வேகம் இருக்கணும்.